அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்தரத்தில் ரிஷப தண்டம், அதாவது எந்த பிடிமானமும் இல்லாமல் ஒரு தண்டம், ரிஷப தண்டம் அப்படின்னு சொல்கிற ஒரு செங்கோல் நேராக தரையில் அப்படியே நிற்குது. எங்கே, எப்படி, அதோட இந்த கோயிலோட சிறப்பு என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழக சிவாலயங்களில் முக்கியமானது சென்னையில் உள்ள திருவான்மியூர் அருள்மிகு மருந்தீஸ்வரர் ஆலயம். அது வால்மீகி முனிவர் வழிபட்ட இடம். அதனால் வால்மீகியூர் என்றாகி வான்மியூர் என்றாயிற்று. இது சூரியன், பிரம்மா, காமதேனு என எல்லோரும் வணங்கிய தலம். அகத்தியர் முதல் ஏகப்பட்ட சித்தர்கள் வணங்கிய தலம். அகத்தியருக்கு அருள் காட்சி பல இங்கு கிடைத்தது. இப்படியான சிவதலத்தில் நால்வர்களும் பாடினார்கள். இன்னும் பல சிறப்புகளை கொண்ட இந்த ஆலயத்தில்தான் அப்பையா தீட்சருக்கு சிவபெருமான் முழு கோலம் காட்டினார். அப்படியான தலத்தில் பல அற்புதங்கள் நடக்கும். அதில் ஒன்று அந்த ரிஷப தண்டம். சிவனுக்கான செங்கோல் போல அமைந்திருக்கும் அந்த தண்டம் ரிஷபத்தை தலையில் கொண்டிருப்பது. இது அக்கோவிலின் அடையாளம். அங்கு கண்ணாடி பேழையில் வைத்திருப்பார்கள். சில நாட்களில் அதை வெளியில் எடுத்து வருவார்கள். அந்த தண்டம் ஆச்சரியமானது. அதாவது பண்டைய காலங்களில் திருவாசகம் ஓதும் போதும் தேவாரம் பாடப்படும் போதும் அந்த தண்டம் அந்தரத்தில் மிதக்குமாம். உலகுக்கு இது ஆச்சரியம். ஆனால் அக்கோவிலில் இது சாதாரண நடைபெறும் வழக்கம். திருமுறைகள் ஓதப்படும் போது அந்த தண்டமும் கேட்கும் என்பதும் ஐதீகம். அரூப சிவன் அந்த தண்டத்தை பிடித்து நிற்கின்றார் என்பதும் இங்கு இயல்பான நிகழ்வு. ஆலயத்தில் இந்த சிலிர்க்க வைக்கும் காட்சி அவ்வப்போது நடப்பதுண்டு. அவ்வகையில் அதாவது இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அந்த தண்டம் வழக்கம் போல் எந்த பிடிமானமும் இல்லாமல் நின்றது. பிரதோஷ நாளான அன்றைய தினம் திருமுறை ஓதும்போது இந்த நிகழ்வு நடைபெற்றது. பிரதோஷ வழிபாடுகள் முடியும் வரை தொடர்ந்து சுமார் நான்கு மணி நேரம் அப்படியே பேழைக்குள் வைக்கப்பட்டது. சிவன் இங்கு எக்காலமும் அந்த தண்டத்தை பிடித்து நின்று அருள்பாலிப்பதும் உண்டு எனும் அதிசயத்தை பல்வேறு பக்தர்கள் நேரில் கண்டனர். இக்கோயிலின் ஆலயமெல்லாம் சக்தி வாய்ந்தவை. அங்கிருக்கும் தெய்வங்களும் நித்தியமானவை. எல்லாமும் அங்கு அரசாட்சி செலுத்துபவை என்பதை அந்த தண்டம் நின்று சொல்லிற்று.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இதுபோல் அதிசயமான விஷயங்களை பற்றி ஒவ்வொன்றா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.